வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது பல நடிகர்கள் வந்து அரசியலை வந்து ரொம்ப சுலபமாக நினைச்சிட்டாங்க. அரசியலுங்கிறது எல்லாவற்றுக்குமே அப்பாற்பட்டது. வெட்கம், மானம், சூடு, சொரண, அன்பு, பண்பு, பாசம் அனைத்திற்கும் அப்பாற்பட்டது. அப்புறம் திடீர்னு கூடிக்குவாங்க, பார்த்தா ஒண்ணுமே இல்லாத மாதிரி உட்காந்து ஒரே இளநீல ரெண்டு குழாயை போட்டு உறிஞ்சுற மாதிரி ஒரே டீ சாசர்ல ரெண்டு பேர் டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா வரும் காலங்கள்ல தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினைலாம் இருந்துட்டு இருக்கு. விஜயகாந்த் அனுபவிக்காத படிப்பினையா ஏகப்பட்ட பேர் சரத்குமார்லாம் அனுபவிச்சார், ஒன்றும் பண்ண முடியல. ரஜினிகாந்த் பார்த்தாரு, டக்குன்னு விலகிட்டார். எப்பா இது என்னைக்கு இருந்தாலும் வந்து இசிஜி ரிப்போர்ட்டு மாதிரி போட்டு அமுத்தி போடுவாங்க, நம்ம விலகிடலாம், உடம்பு வேற சரியில்லை, ஆமா அதனால விலகலாம். ரொம்ப நேக்கா அழகா ஜம்முன்னு தன்னை காப்பாற்றி கொண்ட ஒரே நடிகர், அரசியலையும் விட்டு அரசியலை விட்டு காப்பாற்றி கொண்ட ஒரே நடிகர் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, மாட்டிக்கிட்டவங்களும் பல பேர் இருக்கிறாங்க, ஏகப்பட்டவர் மாட்டிக்கிட்டவங்க பல பேர். அந்த வகையில வந்து இன்னைக்கு வந்து சுரேஷ் கோபி வந்து மாட்டிக்கிட்டார். பாஜக எம்பி, திருச்சூர் எம்பி, கேரளா திருச்சூர் எம்பி. கேரளாவுல பாஜக வராது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு சீட்டு மக்கள் கொடுத்துட்டாங்க. நடிகர் சுரேஷ் கோபியை நிக்க வச்சு பாஜக வெற்றி அடைஞ்சாச்சு. வெற்றி அடைஞ்சோடு இல்லாம வந்து பெட்ரோலியத்துறை, மற்றபடி வந்து சுற்றுலாத்துறை இணை அமைச்சராகவும் அவருக்கு பதவி உயர்வு கொடுத்துட்டாங்க. நம்ம மக்கள் நினைப்பான், ஏன்னா ஒரு சீட்டு வந்துருக்கு, மற்ற அதை தூக்கி நிறுத்தலையே அப்படின்னு. அது சம்பந்தமா பாஜக அதற்குண்டான மரியாதையின் பரிகாரமாக கொடுத்துட்டாங்க, ஜெயிச்சதுக்கு உண்டான பரிகாரம் கொடுத்துட்டாங்க. மற்றபடி அதை வச்சு இன்னும் ஸ்டெப்பு வரும், நிறைய எம்பிக்கள் உருவாகணும், எம்எல்ஏக்கள் உருவாகணும் இல்லையா? அதன் அடிப்படையில வந்து ரொம்ப டெக்னிக்கா கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த பதவியை காப்பாற்றி கொள்ள முடியாத அளவுக்கு இன்னைக்கு நடிகர் சுரேஷ் கோபி இருக்கின்றார் அப்படிங்கிறதா வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது அர்த்தமற்ற ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆமா, இந்த பொழப்புல வந்து அவரு இருபத்தி ரெண்டு படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு. வர்ற ஆறு ஒன்பது இருபத்தி நாலு ஒற்றை கொம்பன் அப்படிங்கிற படப்பிடிப்பையோட தொடங்கியாச்சு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு அமை அமைச்சர் வந்து, அதுவும் ஒன்றிய அமைச்சர் வந்து சினிமாவில் ஈடுபடலாம், நடிக்கலாமா? கூடாது.
விதிமுறைகளின்படி கூடவே கூடாது. அதாவது பணம் பெறும் தொழில்களை, அதாவது அமைச்சர் போஸ்ட்ல இருந்துகிட்டு பணம் பெறும் தொழில்கள்ல வந்து அமைச்சர்கள் ஈடுபடக்கூடாது. ஏன்னா வந்து அது எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும். நாளைக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடிய சமயத்துல நான் சினிமாவில் சம்பாதித்தது கணக்காட்டிட்டு போயிடுவாரு. ஆனால் அரசியலின் மூலமாக அமைச்சர் பதவியில் சம்பாதித்ததான் இப்படி இன்னொருத்தர் குற்றச்சாட்டு சுமத்துவான். அப்போ வந்து இவர் தப்பிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தப்பிக்க விடக்கூடாது என்பதற்காகவே இந்த ஒரு சரத்து வச்சிருக்கிறாங்க விதிமுறை. அதாவது அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு பணம் பெறும் தொழிலும் தொழிலிலும் ஈடுபடக்கூடாது. இது தெரிஞ்சு இவர் வந்து அரசியல் இப்ப பாஜகவில் ஈடுபட்டாரா, இல்ல இது தெரியாம வந்து பாஜக வந்து இவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிறது இல்லை. இப்ப ரெண்டுமே வில்லகமா போச்சு. இவர் சொல்லிட்டார், அப்பா நான் வந்து செத்தாலும் சாவேனே தவிர நான் சினிமாவில் நடிக்காம என்னால் இருக்க முடியாது. இருபத்தி ரெண்டு படத்துக்கு வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டேன். அதெல்லாம வந்து என்னுடைய பாஜகவுடைய பொறுப்புல இருக்கிறேன். அதே நேரத்துல வந்து அமைச்சர் பதவியை தூக்கிட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு மிக மன ரீதியாக பாதிக்கப்பட்ட மாதிரி இன்னைக்கு வந்து குமரி கொண்டு இருக்கிறார். இதன் அடிப்படையில வந்து அமித்ஷாட்ட போய் லெட்டர் கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி நான் இருபத்தி ரெண்டு படத்துல அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், நடிக்கிறேன்னு சொல்லி கொடுத்தோன்னு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அப்படியே அந்த கடிதத்தை வந்து அப்படியே சுருட்டி குப்பையில வீசிட்டார். அதையும் வந்து இன்னைக்கு பேட்டியில சொல்றார். பிலிம்பேர் நடந்த ஒரு திருச்சூர்ல பிலிம்பேர் நடந்த ஒரு பேட்டியில சொல்றார், அந்த பேர்ல பேசியிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இன்னைக்கு வந்து சுரேஷ் கோபியினுடைய நிலைமை வந்து அரசியலா சினிமாவா? சினிமா தான், அதுல மாற்று கருத்து. அவர் வந்து சொல்லிட்டார், நான் வந்து நடிகன் அப்படின்ட்டார். ஆமா, அமைச்சர் போஸ்ட் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லிட்டார். அதன் அடிப்படையில வந்து பாஜகவுல இன்னைக்கு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க, அந்த போஸ்டை வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட். அதுக்கிடையில மீண்டும் ஒரு சர்ச்சை. ஏன்னா அவர் நிறைய சர்ச்சையில சிக்கிக்கிட்டே இருப்பார். ஆமா, நடிகர் சுரேஷ் கோபி, கேரள நடிகர். இப்போ ஹேமா கமிட்டி எங்க பப்ளிக்கா போயிட்டு இருக்கு மலையாளத்துல. ஆமா, யார் யாரெல்லாம் யார் யாருக்கு போட்டு கொடுத்தா, யாருக்கு பாய் விரிச்சா, யார் யார் யாருக்கு வந்து படுக்கை விரிச்சா, புரியுதுங்களா, அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சாங்க, இப்படிங்கிறதெல்லாம் வந்து பல நடிகர்கள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு லிஸ்ட்ல மாட்டியிருக்காங்க ஹேமா கமிட்டி. அதன் அடிப்படை வந்து ரஞ்சித்து, மற்றபடி சித்திக்கெல்லாம் வந்து பதவி விட அவர் இருக்கக்கூடிய சில முக்கியமான போஸ்ட்ல இருந்து விலகிட்டாங்க. அதன் அடிப்படையில வந்து அங்க இருக்கக்கூடிய சிபிஎம் நடிகர் மேலே இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு, அவர் பேர் வந்து முகேஷ் அப்படிங்கிறது. அவர் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் வந்து மார்க் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ, அவரு மாட்டியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில வந்து கேட்கக்கூடிய சமயத்துல நிருபர்கள் கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்து ஹேமா கமிட்டி சம்பந்தப்பட்ட வகையில வந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து பல நடிகைகள் வந்து நடிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதன் அடிப்படையில் சிபிஎம் நடிகர் வந்து பதவி விலகணுமே முகேஷ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சமயத்தை நடி இவர் என்ன பண்ணியிருக்கிறார், நடிகர் சுரேஷ் கோபி பாஜக வந்து நிருபர்களை வந்து பிடித்து தள்ளி இருக்கிறார், தள்ளி விட்டுருக்கிறார். ஆமா, நீங்க வந்து ஒண்ணு இல்லாம ஒண்ணு ஊதி பெருசாக்கக்கூடியவங்க, நீங்க வந்து ஆடுகளை முட்டை வைத்து ரத்தம் குடிக்கிறீங்க, ஏன்னா இது ஏற்றுக்கொள்ள முடியாது. சிபிஎம் எம்எல்ஏ நடிகர் எதற்காக வந்து பதவி விலகணும்? நீங்க என்ன நீதிபதியா? நீங்க பத்திரிகைக்காரங்க, கேள்வி கேளுங்க. ஆனா வந்து பல விதமா விஷயத்தை பெருசு பெருசு பெருசுபடுத்திடுறீங்க. அதனால வந்து இன்னைக்கு வந்து சொல்ல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது சிபிஎம் எம்எல்ஏ முகேஷ் மேல கேரளாவில். மற்றபடி இதுக்கு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை. நிரூபிக்கப்படாத சமயத்துல நீங்க எப்படி அவர் மேல அவர் வந்து குற்றவாளின்னு சொல்றீங்க அப்படின்னு போட்டு புடிச்சு தள்ளி இருக்கிறார். யார? எம்எல்ஏவை. இது நிருபர்களை வந்து புடிச்சு தள்ளிக்கிறார். அதை பார்த்துருக்காரு காங்கிரஸ், அங்க இருக்க காங்கிரஸ் எம்எல்ஏ வந்து இன்னைக்கு வந்து திருச்சூர் போலீஸ்ல வந்து அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறார். ஆமா, இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த பாஜக, அங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர் இருப்பார் இல்லையா? ஆமா, இதெல்லாம் வந்து சுரேஷனுடைய சொந்த நிலைப்பாடு, சொந்த வெளிப்பாடு. இது வந்து பாஜகவுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் வந்து பாஜகவுடைய அமைச்சர், எம்பி, அதுல மாற்று கருத்தே இல்லை. அங்க இருக்கக்கூடிய பாஜக கேரள மாநில தலைவர் சுரேந்திரன் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். சுரேஷனுடைய சொந்த கருத்து, பாஜகவின் சொந்த கருத்து கிடையாது. மற்றபடி வந்து கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய முகேஷ் வந்து பதவி விலகணும், அவர் மேல குற்றம் சுமத்தியாச்சு, அதை நிரூபிச்சுட்டு பதவிக்கு வரட்டும். இது சொல்லக்கூட வந்து சுரேஷ் கோபிக்கு தெரியவில்லை. அது வந்து உண்மையிலே வந்து கண்டனத்துக்குரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு பேச்சு போயிட்டு இருக்காரு. அதாவது வந்து அரசியல் இதான். அதாவது அவர் வந்து சிபிஎம் நடிகர் வந்து அவர் முகேஷ் அப்படிங்கிற வந்து சுரேஷுக்கு வந்து ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பர் அவர். அதனாலதான் அந்த மாதிரி பேசியிருக்கிறார். அதை வைத்து அரசியல் செய்ய வந்து சுரேஷ் கோபிக்கு தெரியல. இப்படித்தான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து அரசியலுங்கிறது சாதாரண கிடையாது. ஆமா, நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். திடீர்னு வந்து நல்லவன் கெட்டவனா மாறுவான், கெட்டவன் நல்லவனா ஆவான். அப்புறம் திடீர்னு சொல்லுவாங்க கூட்டணி வேறு கொள்கை வேறு அப்படிம்பாங்க. அப்புறம் நண்பனும் இல்லை பகைவனும் இல்லை அப்படின்னு டயலாக் பேசுவாங்க. அப்புறம் பார்த்தா அடிச்சுக்குவாங்க. திடீர்னு பார்த்தா ஒன்னா உட்காந்து டீ சாப்பிட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த இங்க பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் வாய்ஸ் தகராறு போயிட்டு இருக்கு பாருங்க. தற்குறி அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து எடப்பாடி வந்து அண்ணாமலை பேசிட்டாரு. இன்னைக்கு வந்து திமுக இது அதிமுக பாஜக பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் இந்த உருவ பொம்மை எரிப்பு, வாய்ப்பு வாய்ப்போ இது வாய்ப்போர், வார்த்தை போர்கள் வந்து போயிட்டு இருக்கு. அது மாதிரி வந்து இப்ப இது இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்லாம் எல்லாம் விடுங்கப்பா அப்படின்னா முடிஞ்சு போச்சு. எல்லாம் ஒன்னா சேர்ந்து டீ குடிக்க உட்காந்துருப்பாங்க, முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணுவதற்கு அந்த நடிகர் சுரேஷ் கோபிக்கு தெரியவில்லை. அநியாயமாக இன்னைக்கு வந்து அமைச்சர் போஸ்ட்ல இருந்து நீக்கப்பட போகிறார். இல்லாட்டி வந்து நடிக்க முடியாது. ஒற்றைக்கொம்பன் வர்ற செப்டம்பர் ஆறாம் தேதி அதுக்கு பூஜை போட போறாங்க. ஏகப்பட்ட படங்களுக்கு அட்வான்ஸ் வாங்கி மொத்தம் இருபத்தி ரெண்டு படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஆமா, சினிமா நடிக்க விட செத்து விடுன்னு அப்படிங்கிற ஆள் வந்து எப்படி ஒரு அமைச்சர் போஸ்ட்ல இருப்பார்? அதனால பாஜக கட்டாயம் தூக்கிடுவாங்க அவரை. ஆமா, எம் பாஜக கட்சியை விட்டு தூக்க மாட்டாங்க, எம்பி பதவி இருந்துகிட்டு தான் இருக்கும். அமைச்சர் போஸ்ட்ல இருந்து தூக்கிடுவாங்க. அது தூ வேற ஒருத்தர் கொடுக்குறப்ப இவர் தாராளமா நடிக்க வேண்டியதுதான். அதுவும் நிலையான ஒரு விஷயம் தான். அரசியலுங்கிறது அஞ்சு வருஷம் தான், அதுக்கு மேல வருவோமா வரு வரமாட்டோமான்னு தெரியாது. அது ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து பாஜக நம்பி போனா அவ்வளவுதான். மண் குதிரையை நம்பினா நம்பி ஆத்துல இறங்கின கதை. இவங்க பார்ப்பாங்க கடைக்கடி எங்க ஆளு இல்லைன்னு கூட சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இவங்க பாஜக. அதனால வந்து பார்த்தாரு, எனக்கு ஒண்ணுமே வேணாம்ப்பா, அமைச்சர் போஸ்டே வேணாம், எனக்கு சினிமா நடிகர் நான் விட்டுருங்க சொல்லிட்டு கான்செப்ட் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு அமித்ஷாவுக்கும் சுரேஷ் கோபிக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து நம்ம வந்து என்ன ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய சமயம் அப்படின்னா, அரசியல் வந்து பெரும்பாலும் வந்து நடிகர்களுக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? அதை விட்டு போட்டு சுத்தமா இருக்கும். உதய உதயெல்லாம் பாருங்க, அமைச்சர் போஸ்ட் கொடுத்தாச்சு, எந்த படத்தையும் நடிக்கவும் முடியாது. நடிக்க அவரு நான் நடிக்க மாட்டேன்னு ஓப்பனா சொல்லிட்டார். இப்ப நடிகர் விஜய் எல்லாம் வந்து நடிப்பார், அவர் வந்து எந்த போஸ்டும் கிடையாது, இது எந்த ஒரு அமைச்சர் போஸ்ட்லயும் அவர் இல்லை. அப்படிங்கிறப்ப அவர்லாம் வந்து நடிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா சுரேஷ் கோபி, நடிகர் சுரேஷ் கோபி அப்படி கிடையாது, அமைச்சர் போஸ்ட்ல இருக்கிறார். அதனால வந்து கட்டாயமா நடிக்கவே முடியாது. இதெல்லாம் உணராமல் எதற்காக அவர் பாஜகவுக்கு வந்தாரு? சரி, வந்தது வந்துட்டு ஆகி போச்சு. அமைச்சர் போஸ்ட் கொடுக்குறப்பயாவது வந்து யோசனை பண்ணிருக்கீங்க இல்லையா? சரி, இதை அமித்ஷாவாவது யோசனை பண்ணாங்களா? அதுவும் கிடையாது. ரெண்டும் கட்டா பேனா மாட்டாங்க. கதை இன்னைக்கு வந்து சுரேஷ் கோபி மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. எப்படி பா அவர் சொல்லிட்டாரு, ஆமா நான் வந்து நடிகன் சொல்றப்ப கட்டாயமா அதை அமைச்சர் போஸ்டை வந்து உருவிடுவாங்க. ஆமா, அப்படிங்கிறப்ப நடிகன் நடிகன் தான், அரசியல்வாதி அரசியல்வாதி தான். எப்படி இருந்தாலும் டபுள் கேம் விளையாட தெரியக்கூடிய அளவுக்கு நடிகர்களுக்கு அந்த அளவுக்கு பத்தாது. ஹேமா கமிஷன்ல பாருங்க, ஏகப்பட்ட காரி துப்பக்கூடிய விஷயம் போயிட்டு இருக்கு. அரசியல்வாதி அப்படி இல்லை, இப்படியும் பேசுவான் அப்படியும் பேசுவான். அப்புறம் கடைசியில வந்து தோசையை பிரட்டமா பிரட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்க வகையில பாலியல் ஜல்சா மற்ற சோர்ஸ் எப்படி போனாலுமே சரி உல்டா அடிச்சு பேசுவாங்க. ஆனா நடிகனுக்கு பேச தெரியாது. அதான் பகிரங்கமான உண்மை. அதான் வரும் காலங்கள்ல அரசியலை புரிந்து கொண்டு நடிகர்கள்லாம் வந்து அரசியலுக்கு வந்து ரொம்ப நன்றாக இருக்கும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.